நீங்கள் எப்போதாவது திரும்பிச் சென்று வேறு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க விரும்பியுண்டா? ஒவ்வொரு தேர்வும் உங்களை ஒரு புதிய இடத்திற்கு கொண்டு சென்றால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். வருத்தங்கள் நிறைந்த ஒரு கடினமான நாளுக்குப் பிறகு மாயா ஒரு பழைய மின் தூக்கியில் நுழைகிறாள். வாழ்க்கையில் வேறு விதமாக தேர்ந்தெடுத்திருக்கலாமே என்று ஏங்கி அவள் சோர்வாக உணர்கிறாள். மின்தூக்கி மேலே செல்கிறது. இரண்டாவது மாடியில் கதவுகள் திறக்கின்றன. மாயா தன்னை பாரிஸில் ஒரு பிரபலமான ஓவியராக பார்க்கிறாள். அவள் ஒரு காலத்தில் கைவிட்ட கனவை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். கதவுகள் மூடி மீண்டும் மூன்றாவது மாடியில் திறக்கின்றன. இப்போது மாயா தன் கல்லூரி காதலனை மணந்திருப்பதை காண்கிறாள். அவர்கள் ஒரு வசதியான வீட்டில் ஒன்றாக சிரிக்கிறார்கள். நான்காவது மாடியில் கதவுகள் திறக்க மாயா ஒரு மருத்துவராக இருக்கிறாள். அவளுடைய பெற்றோர் அருகில் பெருமையுடன் நிற்கிறார்கள். அவள் ஒரு வெள்ளை கோட் மற்றும் ஸ்டெத்தஸ்கோப் அணிந்து அவர்கள் அவளுக்காக விரும்பிய வாழ்க்கையை வாழ்கிறாள். மேல் மாடியில் கதவுகள் திறக்க மாயாவின் உண்மையான வாழ்க்கை, அவளுடைய குடும்பம், நண்பர்கள் மற்றும் அதன் அனைத்து குழப்பங்களும் அழகும் தெரிகின்றன. அவள் மறந்த சிறிய தருணங்களை அவள் காண்கிறாள். மின்தூக்கி இயக்குபவர் ஒரு வயதான பெண் புன்னகைத்து, ஒவ்வொரு தளத்திற்கும் அதன் இருண்ட பக்கங்களும் உண்டு அன்பே. அக்கரைக்கு இக்கரை பச்சை என்பதெல்லாம் இல்லை, எல்லாம் வித்தியாசமானது அவ்வளவுதான் என்கிறார். மாயா புன்னகைத்து தனது கச்சிதமாக முழுமையற்ற வாழ்க்கையை வாழ வெளியேறுகிறாள். உங்கள் வாழ்க்கை இரண்டாவது தேர்வு அல்ல, அது ஒரு உண்மையான பரிசு. நீங்கள் தேர்ந்தெடுக்காத பாதைகளுக்காக ஏங்குவதற்கு பதிலாக நீங்கள் நடக்கும் பாதையில் அழகை கண்டறியுங்கள். உங்கள் வாழ்க்கையின் மற்றொரு பதிப்பில் நீங்கள் காலடி எடுத்து வைக்க முடிந்தால் அது உங்களை உண்மையிலேயே மகிழ்ச்சி அடையச் செய்யுமா? அல்லது இப்போது நீங்கள் அனுபவிக்கும் சந்தோஷங்களை நீங்கள் இழந்து விடுவீர்களா?